Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி செஞ்சாலும் இட்லி சாஃப்டாகவே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான இட்லி கிடைக்குது பாருங்கள். இதில் இருக்க சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம இட்லி மாவு அரைச்சி இட்லி செய்யும்போது சூப்பரான சாஃப்டான இட்லி கிடைக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோவை பார்க்கலாம். புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். 3 கப் புழுங்கல் அரிசி. இது தூய மல்லி அரிசி. நம்ம இட்லி அரிசி இல்லை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். மாவு அரைக்கிறதுக்கு 4 மணி நேரம் முன்னாடி அரிசியை 2 இல்லை 3 தடவை கழுவி ஊற வச்சிடுறேன். மாவு அரைக்க 2 மணி நேரம் முன்னாடி நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் 1 கப் உளுந்து நல்லா கழுவி அதையும் ஊற வச்சிடுறேன். உளுந்து நம்ம ஊற வச்சதை விட 2 மடங்கு அதிகமாக வந்திருக்கு. இப்போ கிரைண்டரில் தண்ணி எதுவும் சேர்க்காத உளுந்தை மட்டும் சேர்த்து ஓட விடுறோம். கொஞ்சம் மசியும் போது நம்ம கையிலையோ இல்லை இந்த மாதிரி மரக்கரண்டியில் ஓரத்தில் இருக்க உளுந்தை எல்லாமே நம்ம கிரைண்டர் உள்ள தள்ளி விடணும். இதுதாங்க ரொம்ப முக்கியமானது. உளுந்து எதுவும் ஓரமாக நிற்கக்கூடாது. எல்லாத்தையுமே கிரைண்டர் உள்ள சேர்த்து மசிய விடணும். தண்ணி வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தெளிக்கணும், ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கணும். உளுந்து 20 நிமிஷம் கிரைண்டரில் ஓட விடணும். அது வரைக்கும் மசிஞ்சா போதும். அடுத்ததாக அரிசியை சேர்த்து அரைக்கிறேன். 1 டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டுடுறேன். கொஞ்சம் மசிஞ்சதுக்கு அப்புறம் ஓரமாக நிற்கிற அரிசியெல்லாம் தள்ளி விட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றிடுறேன். அரிசி மாவை ரொம்பவும் மைய அரைக்கக்கூடாது. நான் கிரைண்டர்லேயே மாவு கரைச்சி வைக்க போகிறேன். ஏற்கனவே அரைச்ச உளுந்து மாவை கிரைண்டரில் சேர்த்து 2.5 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் உப்பு சேர்த்துருக்கேன். கையிலேயே நல்லா கலந்து அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா கலக்கிற அளவு கையாலேயே கலந்து கொடுக்குறேன். ஒரு 2 இல்லை 3 நிமிஷத்துக்கு கலந்து இந்த மாதிரி ஓரம் இருக்கிறது எல்லாமே எடுத்து உள்ளே சேர்த்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். குளிர்காலமாக இருந்தால் 8 மணி நேரமும் வெயில் காலத்தில் 6 மணி நேரமும் நல்லா புளிக்க வைக்கணும். பாத்திரத்தில் முக்கால் அளவு இருந்த மாவு இப்போ புளிச்சதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக மேலே வரைக்கும் வந்திருக்கு. மாவை ரொம்ப கலக்காத 2 பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கேஸில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கிற மாவை இந்த மாதிரி இட்லியாக வார்க்கணும். கீழ்த்தட்டு வச்சு மூடி ஒரு அரை நிமிஷம் கழித்து அடுத்த தட்டை வச்சு மூடணுன்னா கீழ்த்தட்டில் தண்ணி படாத இட்லி அதுவுமே நல்லா சாஃப்டாக வரும். அடுத்ததாக இட்லியை வேக வைக்கிற டைம். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் வச்சோன்னா 7 நிமிஷம். அப்படி இல்லைன்னா இட்லி வந்த வாசனை நல்லா வரும். அது வந்து ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு எவ்வளோ சாஃப்டாக சூப்பரான இட்லி தயார் பண்ணிட்டோம் பாருங்கள். ஊற வைக்கிற டைம், அரைக்கிற பக்குவம், வேக வைக்கிறது இது எல்லாமே சரியாக இருந்தால் இட்லி ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்துருங்க. இதே மாதிரி இட்லி செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.